ஒட்டன்சத்திரம் அருகே ஒட்டன்சத்திரம் திண்டுக்கல் செல்லும் ரயில்வே பாதையில் தண்டவாளம் உடைந்ததால் பாலக்காடு திருச்செந்தூர் விரைவு ரயில் நின்று சென்றதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வழியாக திண்டுக்கல் சாலை மார்க்கமாக பாலக்காட்டில் இருந்து திருச்செந்தூருக்கு ஒட்டன்சத்திரத்தில் இருந்து பத்து முப்பதுக்கு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு கிளம்பி வந்த விரைவு ரயிலானது காமாட்சிபுரம் என்ற இடத்தில் வரும் பொழுது இரண்டு இடங்களில் தண்டவாளம் உடைந்திருந்தது. ரயிலை இயக்கி வந்த ஓட்டுநர் தண்டவாளத்தில் வந்த சத்தத்தை கேட்டு ரயிலை சுமார் பத்து நிமிடம் நிறுத்திவிட்டார். பின்பு ரயில்வே பணியாளர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அங்கு வந்த பணியாளர்கள் தற்காலிக தண்டவாள இருப்பை அமைத்து பின் அந்த விரைவு ரயில் அங்கிருந்து மெதுவாக கிளம்பி சென்றது. இந்த தண்டவாளம் உடைந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் உயிர் தப்பியுள்ளனர். எனவே திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் ரயில்வே பாதையில் ரயில்வே பணியாளர்கள் முறையாக பார்வையிட்டு இதுபோன்ற விபத்துகளை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள தென்னக ரயில்வே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ரயில்வே பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
हॉल में लगाएगा, हॉल में, हॉल में, हॉल में ना, हॉल का बाहर है ना। ये हॉल, ये हॉल का बाहर है तो?
हाँ, बाहर के, बाहर ही।
अच्छा, देखो।